வணக்கம். Vasudevan, Cool King UPVC Windows and Doors. 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திற்கும் நமது Cool King UPVC Windows and Doors நிறுவனம் வழங்குகிறது. சுய தொழில் தொடங்கணும், எந்த தொழிலை தொடங்கினா நம்ம ஜெயிக்கலாம், எந்த தொழிலில் அதிக லாபம் இருக்கிறது, எந்த தொழிலில் ரிஸ்க் இல்லாம இருக்குது, எந்த தொழில் செஞ்சா நம்ம தொடர்ந்து வருமானத்தை சம்பாதிக்க முடியும், இதெல்லாம் பார்த்து தான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட பல கள ஆய்வுக்கு பின்னாடி நம்ம ஆரம்பிச்ச தொழில் தான் இந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள். இப்ப நீங்க பார்க்கலாம், புதுசா நடக்கக்கூடிய எல்லா கட்டிடங்கள்லையும் அப்படிங்கிறது இந்த யூபிவிசி ஜன்னல்களை பயன்படுத்தி தான் இந்த கதவு மற்றும் ஜன்னல்கள் பொருத்துவாங்க. அரசாங்க கட்டடங்கள் கூட அப்படிங்கிறது வந்து இந்த யூபிவிசியில தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த யூபிவிசி தொழிலை நம்ம வந்து கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் செஞ்சுட்டு இருக்கோம். இது தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் 20 முதல் 30 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் நமது Cool King UPVC Windows and Doors நிறுவனம் 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து உங்கள் பகுதியில் எங்கள் நிறுவனத்தின் விநியோகஸ்தராக நீங்க மாறினால் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் இந்த தொழிலை செய்வதற்குண்டான வழிவாய்ப்புகளை உருவாக்கி நேரடியாக உங்களுக்கு வந்து இலவச டெலிவரியில் நம்ம மெட்டீரியலை கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும், 3 லட்சம் ரூபாய் முதலீடு நம்ம நிறுவனத்தில் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பகுதியில் ஒரு அலுவலகம் அமைத்து அங்க வந்து டிஸ்பிளே, நம்ம ஷோரூம் டிஸ்பிளே எல்லாம் போட்டு கொடுத்து இதை எவ்வாறு விற்பனை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு பயிற்சி அளித்து இந்த தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுப்போம். நீங்க உங்கள் பகுதியில் நடைபெறும் கட்டுமானத்தின் என்ஜினியரு, நம்ம வந்து ஆர்கிடெக்ட்ஸ், அதுக்கு பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ், மேஸ்திரி, இவங்களெல்லாம் பார்த்து நமது நிறுவனத்தின் அந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகளை பற்றி நீங்க எடுத்துரைத்து நீங்க ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நிறைவான லாபம் கிடைக்கும் வகையில் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தை வச்சிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமது நிறுவனம் நம்ம ஜன்னல் மற்றும் கதவுகளை உற்பத்தி விலையிலேயே உங்களுக்கு வழங்குகிறது. அதனால வந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபம் இருக்கு. இந்த தொழில் அப்படிங்கிறது நீங்க பெரிய முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதிக ஆட்கள் தேவையில்லை, அந்த வாகன பொருள் கெட்டு போயிடும் அப்படிங்கிற பயம் தேவையில்லை. இதுல வந்து பொதுவாக எந்த தவறு நடக்க வாய்ப்பு இல்லை, தவறு நடந்தாலும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு தொழில் தான் இந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள். நமது Cool King UPVC Windows and Doors நிறுவனம் 25 ஆண்டு கால உத்தரவாதத்துடன் கூடிய ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து விற்பனை செய்கிறது. நமது நிறுவனத்தின் விற்பனை முகவராக உங்கள் பகுதியில் நீங்கள் நியமனம் பெற்றால் குறைந்தபட்சம் மாதம் 30,000 முதல் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற முடியும்.
இதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நமது coolking UPVC windows and doors நிறுவனம் உங்களுக்கு தொடர்ந்து செய்யும். இது வந்து ஒரு 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தத்துடன் கூடிய தொழில். தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை தொடங்க விரும்பினால் 15 முதல் 30 லட்சம் வரை உங்களுக்கு முதலீடு இருக்கும். அதனால நீங்க தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை தொடங்க விரும்புபவர்கள் நீங்கள் நேரடியாக என்னை சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து நமது தொழிற்சாலையை நீங்க வந்து பார்த்து இந்த இயந்திரங்கள் எவ்வாறு செயல்படுகிறது, எத்தனை இயந்திரங்கள் இருக்கிறது, எவ்வாறு அமைத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க தொழிற்சாலை தொடங்கலாம். அல்லது விற்பனை முகவராக நீங்க உங்கள் பகுதியில் நீங்க கூல்கிங் பிராண்டட் நிறுவனத்தினுடைய முகவராக நீங்க செயல்பட நினைத்தால் 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து உங்கள் பகுதியில் நீங்கள் ஷோரூம் அமைத்து இதை விற்பனை செய்தால் உங்களுக்கு குறைந்தபட்சம் 30,000 முதல் 1 லட்சம் வரை லாபம் கிடைக்கும். இந்த தொழில் ஒரு எதிர்காலத்தில் கட்டுமான துறையில் மிகப்பெரிய சாதனையை படைக்கக்கூடிய ஒரு தொழில். இது ஒரு வெற்றி தொழில். இந்த தொழில் முதலீடு செய்தால் எந்த காலத்திலும் உங்களுக்கு இழப்பீடாக வராது. இது வந்து ரொம்ப சேஃபான ஒரு தொழில். அதனால ஜன்னல் மற்றும் கதவு விற்பனை செய்து நீங்கள் அதன் மூலம் வருமானம் ஈட்ட வாய்ப்பை நமது coolking UPVC windows and doors நிறுவனம் தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திற்கும் வழங்குகிறது. அந்தந்த ஊர்களில் நீங்கள் இந்த கடைகளை அமைத்து நீங்கள் எங்கள் நிறுவனத்தின் முகவராக செயல்படலாம். வாய்ப்புகள் உங்களுக்கானது. வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து நீங்களும் சுயதொழில் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.